இரண்டாம் சுற்றில் முதல் போட்டியாக தாய்நாடு உப்பூரணி, JMT Uppurani தாய்நாடு.
தாய்நாடு. இரண்டாவது போட்டியாக செட்டிக்குளம்.
இடையன்குளம் செட்டிக்குளம். தங்களது வீரர்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டாம் சுற்றாக, இரண்டாம் போட்டியில் இரண்டாம் சுற்றாக இடையன்குளம் செட்டிக்குளம். முதல் சுற்றாக தாய்நாடு வடூர்பட்டி உப்பூரணி. தங்களது வீரர்களை ரெடியாகிக் கொள்ளுங்க. JMT Uppurani, தாய்நாடு வடூர்பட்டி. இரண்டாம் சுற்று இடையன்குளம் செட்டிக்குளம்.
அடுத்தபடியாக திட்டுவிளை SM sports club ரெடியா இருங்க. மூன்றாவது போட்டியாக திட்டுவிளை SM sports. முதல் போட்டியாக தாய்நாடு வடூர்பட்டி உப்பூரணி. அதற்கு அடுத்தபடியாக
Third raid.
Chettikulam Idaiyankulam. அதற்கு அடுத்தபடியாக திட்டுவிளை. திட்டுவிளைக்கும் கீழ தேவநல்லூர் ரெடியா இருங்க. வெற்றி பெற்ற அனைத்து அணிகளுமே அடுத்த போட்டிக்கு ரெடியா இருங்க. வீரர்களை எழுப்பி ரெடி பண்ணுங்க.
தேவநல்லூர் SM பாய்ஸா இல்ல ரெண்டு டீம் இருக்கு, அதை ரெண்டு டீம் கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஏ டீம்.
ஏ டீம், ஆமா, SRM boys அதை கன்ஃபார்ம் பண்ணுங்க. அம்மா, இரண்டாம் சுற்றாக முதல் போட்டியாக தாய்நாடு வடூர்பட்டி உப்பூரணி. தயவு செய்து வீரர்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்க. கிரவுண்ட் அருகாமையில் வந்துருங்க. இரண்டாம் சுற்றாக செட்டிக்குளம் இடையன்குளம். மூன்றாம் சுற்றாக திட்டுவிளை கீழத்தேவநல்லூர் ஏ டீம். மூன்று சுற்று அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஆமா, அனைத்து வீரர்களும் வீரர்களை எழுப்பி, ஆமா, பயிற்சியாளர் வீரர்களை எழுப்பி வீரர்களை தயார்படுத்தி நிலையில் கொண்டு வந்து கிரவுண்ட் அருகாமையில். கிரவுண்ட் சும்மா இல்லாம அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டு இருந்துச்சுன்னா உங்களுக்கான ஆட்ட நேரங்கள் கொடுக்கப்படும். இல்லை என்றில் கமிட்டிகள் என்ன சொல்றாங்களோ அதுக்கு தகுந்தபடி அந்த ஆட்ட நேரங்கள் ஆடுங்க.
சரி.
ஆமா.
இரண்டாவது சுற்றின் முதல் போட்டியாக தாய்நாடு வடுகப்பட்டி மேல உப்புரணி.
அருகாமையில் வந்துருங்க. தாய்நாடு வடூர்பட்டி உப்புரணி, உங்களுக்கான இறுதி அழைப்பு. தாய்நாடு வடூர்பட்டி உப்புரணி.
இடையன்குளம் செட்டிக்குளம்.
அம்மா, இரு அணி சமநிலை 4-4. சதக் நெல்லை 4, தெய்வநாயகப்பேரி 4. பாதி ஆட்ட நேரத்தில் இரு அணியும் சமநிலை 4-4. மேட்ச் வச்சிருக்க உங்களுடைய அனுபவம் என்னன்னு தெரியும், என்ன கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். அதனால கஷ்டத்தை அனுசரித்து காலது பொன் போன்றது, நேரங்கள் ஒரு பெரிய ஒரு பாக்கியமானது இந்த டயத்துல நேரங்கள். அதனால உங்களுக்கு புரிஞ்சுக்கிடுங்க, கொஞ்சம் சீக்கிரம் நீங்க வாங்க. தாய்நாடு வடூர்பட்டி உப்புரணி, ஜேஎம்டி உப்புரணி கிரவுண்ட் விட்டு வந்துருங்க. பனியன் இன்னும் தெரியல, தெரிஞ்சாதான் கொஞ்சம் எங்களுக்கு மன திருப்தியா இருக்கும்.
Last 4 minutes of play. கடைசி 4 நிமிஷம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம். தெய்வநாயகப்பேரி 4, சதக் நெல்லை 4. Do or raid, third raid, Deivanayagaperi third raid. அம்மா, கடைசி 4 நிமிட ஆட்டம். தாய்நாடு வடூர்பட்டி உப்புரணி, ஜேஎம்டி உப்புரணி கிரவுண்ட் விட்டு வந்துருங்க. இரு அணியின் சமநிலை 4-4.
Third raid. Thainadu Vaduvurpatti third raid, 2 or raid, Sadak Nellai third raid. 5-4, Sadak Nellai 5, Devanayagaperi 4. கடைசி 3, கடைசி 3. சதக் நெல்லை 6, தெய்வநாயகப்பேரி 4. 5, 5, 7. தெய்வநாயகப்பேரி 5, சதக் நெல்லை 7. புள்ளிகளின் வித்தியாசமோ 2. அம்மா, தாய்நாடு வடுவூர்பட்டி உப்பூரணி கிரவுண்ட் விட்டு வந்துருங்கம்மா. அம்மா, கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தை புரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சம் கிரவுண்ட் விட்டு வந்துருங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்கம்மா. தாய்நாடு வடுவூர்பட்டி உப்பூரணி, ஜேஎம்டி உப்பூரணி. 6-7, புள்ளிகளின் வித்தியாசமோ 1. நெல்லை கடைசி 2 நிமிட ஆட்டம். நெல்லை சதக் நெல்லை 7, 6 தெய்வநாயகப்பேரி. கடைசி 2 நிமிட ஆட்டம். புள்ளிகளின் வித்தியாசமோ 1, 7-6. தெய்வநாயகப்பேரி 6 புள்ளிகளும் சதக் நெல்லை 7 புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமோ 1. தாய்நாடு வடுவூர்பட்டி உப்பூரணி கொஞ்சம் கிரவுண்டுக்கிட்ட வாங்க. உங்களுக்கு இறுதி அழைப்பு. 7-7, இரு அணியும் சமநிலை. 7-7. Third raid, 2 or raid, third raid, Sadak Nellai. 8-7. 8, Sadak Nellai 7, Devanayagaperi 8. புள்ளிகளின் வித்தியாசமோ 1. 8-7. தாய்நாடு வடுவூர்பட்டி உப்பூரணி. தாய்நாடு வடுவூர்பட்டி உப்பூரணி. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இறுதி ஒரு நிமிட ஆட்டம். தாய்நாடு வடுவூர்பட்டி உப்பூரணி.
தாய்நாடு வடுவூர்பட்டி மேல உப்பூரணி உடனே ஆடுகளத்துக்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
7-7, இரு அணி, சாரி, 8-8, இரு அணி சமநிலை. 8-8. இப்போட்டி டை பிரேக் ஆகுமா? கடந்த இதுவரைக்கும் 25 போட்டிக்கு மேலாக நடந்தது. இதுவரைக்கும் எந்த போட்டியும் டை பிரேக் ஆகவில்லை. இப்போட்டி டை பிரேக் ஆகும் நிலையில் உள்ளது. ஆகுமா? 9-8. தெய்வநாயகப்பேரி 9, சதக் நெல்லை 8. இல்லை.
இப்போட்டி வெற்றி பெற்ற தெய்வநாயகபேரி சதக் நெல்லை அணிகளுக்கு வாழ்த்துக்கள். தெய்வநாயகபேரி அணிகளுக்கு உண்மையிலே இளம் வீரர்கள் மேலும் மேலும் வளருவதற்கும் வாழ்த்துக்கள். சதக்.